என் தங்கப்பிள்ளையே, வளர்பிறை சஷ்டியினுடைய இந்த செவ்வாய்க்கிழமையில் என் பிள்ளைக்கான ஒரு நல்ல செய்தியினை உடனடியாக சொல்லிவிட உன் தாயானவள் உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ என்னை காக்க வைக்காமல் உள்ளே அழைத்திருக்கின்ற இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இந்த தாயின் அன்போடும் அரவணைப்போடும் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் வளர்பிறை சஷ்டி நாளான இன்று முருகப்பெருமானினுடைய அருளோடு உன் வாழ்க்கையில் இன்னமும் அதிசக்தி வாய்ந்த பல நல்ல மாற்றங்கள் எல்லாம் நடக்கப் போகின்றது என்பதனை உனக்கு எடுத்துச் சொல்ல உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, சுயநலமான தகுதியற்ற விதண்டாவாதம் பிடிவாதம் செய்யும் இந்த மனிதர்களோடு எப்பொழுதுமே பழகுவதை விட தனியாக இருப்பதே மேல் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உன் நிம்மதி அங்கே காணாமல் போய்விடுகின்றது. இவர்களுக்கு பதில் சொல்லி உன் நேரத்தை வீணடித்து என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களையும் நீ தொலைத்துவிட்டு நிற்கின்றாய். இனிமேலும் இதுபோன்று செய்யாமல் சுற்றி இருப்பதில் எது நல்லது எது கெட்டது யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ உன் வாழ்க்கையை வாழத் தொடங்கிவிடு. என் பிள்ளையே, தொடக்கம் எப்பொழுதுமே சற்று சறுக்கலாகத்தான் இருக்கும். ஆரம்பிக்கும் பொழுது பதற்றத்தோடு தொடங்குவதனால் எதுவுமே சட்டென்று உனக்கு நல்ல முடிவினை கொடுத்து விடாது. ஆனால் முடிவு எப்படி இருக்கிறது என்பதை பொறுத்துதான் உன் வாழ்க்கையில் எல்லாமும் மாறும் என்பதனை புரிந்து கொண்டு என்ன நடந்தாலும் சரி வெற்றிகரமான முடிவை நாம் தேடிவிட வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்துவிட்டால் போதும். வழிகள் இல்லாத வாழ்க்கை என்று இங்கு யாருக்கும் இல்லை. என் பிள்ளையே, வாழ்க்கை என்பது ஒவ்வொரு விதமான துன்பத்தை கொடுக்கும் பொழுது அதிலிருந்து நீ மீண்டு வந்துவிட வேண்டும். இந்த வாழ்க்கையை எப்பொழுதுமே நீ உனக்கானதாக காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த உலகத்திலேயே தலை சிறந்த போதை என்று ஒன்று இருக்கிறது என்றால் அது தன்னை அவமானப்படுத்தியவன் முன்பு வாழ்ந்து காட்ட வேண்டும் என்கின்ற போதைதான். என் பிள்ளையே, அது மட்டும் ஒருவனுக்குள் எப்பொழுதும் நீங்காததாக இருந்துவிட்டால், எப்பொழுதும் மாறாத ஒரு விஷயமாக இருந்துவிட்டால் நிச்சயமாக எந்த காலத்திலும் அவர்களை அசைத்துவிட முடியாது.
என் தங்கமே, சில பிரச்சனைகள் வருகின்ற வழி தெரியாமல் சென்றுவிடும். சில பிரச்சனைகள் அப்படியே அங்கே சிம்மாசனம் போட்டு உன் வாழ்க்கையில் அமர்ந்து உன்னை ஒரு கை பார்த்துவிட துணிந்து நிற்கும். அதாவது நீ ஏற்றுக்கொள்கின்ற பிரச்சனைகள் அமர்ந்திருக்கும். நீ வேண்டாம் என்று நினைக்கின்ற பிரச்சனைகள் ஒன்றும் இல்லாததாக வந்த தடம் தெரியாமல் முடிந்திருக்கும். இதுதான் உண்மையும் கூட. நாம் ஏற்றுக்கொள்கின்ற விதத்தில்தான் ஒவ்வொரு பிரச்சனைகளும் உன்னை தேடி வரும் என்பதனை எப்பொழுதுமே புரிந்து கொள்ள வேண்டும். நிரந்தரம் இல்லாத இந்த வாழ்க்கையில் சுயநலத்தை பாராமல் பொதுநலமாக வாழ்ந்தோமானால் மனதும் உடலும் என்றுமே இனிமையோடு இருக்கும். அதாவது பொதுநலம் என்றால் ஊருக்கு நல்லது செய், நாட்டிற்கு நல்லது செய் என்று நான் சொல்லவில்லை. உன் வீட்டில் உள்ளவர்களுக்கு சுயநலம் இல்லாமல் பொதுநலத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். எல்லோரினுடைய உணர்வுகளுக்கும் மதிப்பளிக்க வேண்டும். யார் யார் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதனை புரிந்து கொண்டு சரியான நேரத்தில் அவர்களுக்கு ஆறுதலை கொடுக்க வேண்டும். உனக்கு வந்தால் எனக்கென்ன என்று ஒரு நாளும் சொல்லிவிடக்கூடாது. இப்படி சொல்கின்ற பிள்ளைகள் எத்தனையோ பேர் இங்கு இருக்கின்றார்கள். என் குழந்தையே, அதையெல்லாம் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை விஷயங்களையும் சரியாக எதிர்கொண்டு உன்னையும் உன் குடும்பத்தில் இருப்பவர்களையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்க நீ முயற்சி செய்வாயானால் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு மட்டுமே சொந்தமானது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். மற்றவர்கள் உன்னை நேசிப்பதை விட நீயே உன்னை நேசித்துப்பார். நிச்சயமாக உனக்கு உன்னை மிகவும் பிடிக்கும். உனக்கு உன்னை பிடித்தாலன்றி மற்றவர்களுக்கு பிடிக்கிறதா இல்லையா என்ற கவலை ஒரு நாளும் உனக்கு தேவையில்லை. வாழ்க்கை எப்பொழுதுமே போராட்டம்தான் அல்லவா? உன்னால் முடிந்தவரை போராடி கொண்டிரு. வாழ்க்கை ஏதாவது ஒன்றை சட்டென்று உன் கைகளில் இருந்து பிடுங்கிக் கொள்ளும். ஆனால் நீயே நினைத்து பார்க்காத அளவிற்கு ஏதாவது ஒன்றை இதைவிட சுவாரஸ்யமானதாக உனக்கு கிடைக்கும். சில காலம் எதுவுமே இல்லாதது போல நீ உணர்வாய். ஆனால் சில நாட்கள் கழித்து அனைத்துமே ஒட்டு மொத்தமாக உனக்கு கிடைத்து விட்டதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, எத்தனை முறை இந்த வாழ்க்கை உனக்கு மிக பெரிய பெரிய கஷ்டங்களை எல்லாம் கொடுத்து உன்னை வேதனைப்படுத்தியது என்பதனை நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக இனிமேலாவது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது என்னவென்று உன்னால் தெரிந்து கொள்ள முடியும்.
உன் முன்னால் இருக்கின்ற கண்ணாடிதான் உனக்கு எப்பொழுதுமே மிகச்சிறந்த தோழனாக இருக்க முடியும். ஏன் தெரியுமா? அது நீ அழும் பொழுது ஒரு நாளும் அதை பார்த்து சிரித்தது கிடையாது. நீ அழுதால் அதுவும் அழும். என் பிள்ளையை, அது உன்னுடைய வேதனைகளை உன்னிடத்திலேயே பிரதிபலிக்கும். அதனால் அது மற்றவர்களைப் போல அல்ல என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, வாழ்க்கையில் வலிகளும் வேதனைகளும் உன்னை வளரச் செய்ய வேண்டும். அப்படி இல்லாமல் உன் வாழ்க்கையை ஒரு நாளும் தாழ்த்திவிடக்கூடாது. ஏன் தெரியுமா? நீ வளர்ச்சி அடைந்து விட்டாயானால் நிச்சயமாக அதன் மூலமாக கிடைக்கின்ற எந்த ஒரு கஷ்டங்களுமே உனக்கு மிக பெரிய வேதனைகளாக இருக்காது. அது மட்டுமல்லாமல் இத்தனை நாள் நீ பட்ட வேதனைகளும் உனக்கு பெரிதாக தெரியாது. இனியாவது இந்த சந்தோஷத்தை எதிர்நோக்கிய பயணத்தில் நீ எப்பொழுதுமே முன்னேறி சென்று கொண்டே இரு. போனது போகட்டும், அடுத்த நகர்வு அற்புதமாக இருக்கட்டும் என்று சொல்லி என் பிள்ளை முடிந்த விஷயங்களை எல்லாம் எண்ணி வருந்தாமல் இனிமேல் நடக்கப் போகின்ற விஷயங்களை நினைத்து மனமகிழ்ச்சியோடு இரு. எல்லாமுமே உனக்கு சாதகமாக மாறும். எல்லா விஷயங்களுமே உன் வாழ்க்கையை உன் கைகளில் மீட்டு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு சந்தோஷமான பாதையில் சந்தோஷமான விஷயங்களை பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டிரு. என் பிள்ளையே, முடிந்து போன ஒரு விஷயத்தை இனி நடக்காததாக நம்மால் செய்துவிட முடியாது. ஆனால் இனிமேல் வேறு எந்த ஒரு விஷயங்களும் இது போன்று உன் வாழ்க்கையில் நடக்காமல் உன்னால் நிச்சயமாக பார்த்து கொள்ள முடியும். இதையெல்லாம் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றி என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல என் பிள்ளை நீயும் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து விட்டால் போதும். ஒரு வெற்றி ஒரு தோல்வியை மறக்கச் செய்யும். ஒரு தோல்வி பல வெற்றிகளை பெறச் செய்யும் என்பதனை புரிந்து கொண்டு உன்னுடைய முயற்சிகளை ஒரு நாளும் நீ கைவிட்டு விடாதே. முடியாதது என்று இங்கு எதுவும் இல்லை. முடியாது என்று சொல்வதற்கு இந்த உலகத்தில் நீ எந்த ஒரு தவறான செயல்களையும் செய்யவில்லை என்பதனை புரிந்து கொண்டு உன்னுடைய வெற்றியை நோக்கி நீ நகரத் தொடங்கு என்றுதான் உன் அம்மா உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன்.
இந்த வராகி என்னை வணங்குபவர்களும் சரி, கந்த பெருமான் அந்த முருகனை வணங்குபவர்களும் சரி, நிச்சயமாக வாழ்க்கையில் தோற்றதாக சரித்திரமே கிடையாது. சறுக்கல்களும் கஷ்டங்களும் வேதனைகளும் அதிகமாக இருக்கும். அதையெல்லாம் கடந்துவிட்ட ஒரு வாழ்க்கையும் அதற்கு பின்னால் அவர்களுக்கு துணை நிற்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் உன்னுடைய வெற்றியானது நிச்சயமாக இந்த வாழ்க்கையை உனக்கு தீர்மானிக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு இருக்கின்ற இந்த வராகி இன்று உன்னை உனக்கான நாளாக மாற்றி கொடுத்து உன் வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்க உனக்கான மனதைரியத்தை நான் கொடுக்கின்றேன். தைரியமாக முன்னேறு. அம்மா உனக்கு துணையாக வருகின்றேன். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.